வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு, அதாவது வாக்கிங் போக நேரம் இல்லாத பட்சத்தில் இது போல பயிற்சிகள் என்பது செய்து கொண்டு வரலாம். வாக்கிங் போக வேண்டாம்னு சொல்லலை, வாக்கிங் போகிறதுக்கு நேரம் இல்லை என்ற ஒரு நிலையில ஒரு சிலருக்கு வாக்கிங் போகிறதுக்கு நேரங்கள் இருக்காது. அவர்கள் இது போல பயிற்சிகள் என்பது செய்து கொண்டு வரலாம். இப்போ பதிவை பார்க்கலாம். இதுல உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இப்போ வாக்கிங் நம்ம பெரும்பாலும் போகும்பொழுது ஒரு சில விஷயங்கள் தவிர்ப்பது என்பது நல்லது. வெறும் வயிற்றுல வந்து இளநீர் எடுப்பதோ, அதே போல வாக்கிங் செல்லும் பொழுது டீ, காஃபி, பிஸ்கட் இது போல வகைகள் வந்து எடுப்பது தவிர்க்கப்பட வேண்டும். நீங்க வந்து வாக்கிங் போகும்பொழுது தண்ணியை குடிச்சிட்டு போகலாம், தவறில்லை. ஒரு வெது வெதுப்பான ஒரு கால் லிட்டரு நீர் அருந்தி விட்டு செல்வது என்பது தவறில்லை. வாக்கிங் போகும்பொழுது இடையில அதாவது தொலைபேசியில உரையாடக்கூடிய ஒரு நிலையும், அதே போல பாட்டு கேட்டுக்கொண்டு செல்லக்கூடிய நிலையும் தவிர்க்கப்பட வேண்டும். வாக்கிங் போகும்பொழுது முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உடல் இயக்கத்தை கவனிப்பது என்பது மிக சிறந்த ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ பதிவுகளை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கின்ற பயிற்சி பார்த்தீங்கன்னா டோ வாக்கிங் பார்க்கலாம். இதுல நம்ம நடக்கும் பொழுது உங்களுடைய, அதாவது நம்மளுடைய தலைப்பகுதியிலிருந்து கால் பகுதி வரைக்கும் ஒரு முழுமையாக புத்துணர்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடலில் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். அனைத்து இயக்கமும், அதாவது ராஜ உறுப்புகள் அனைத்தும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்ப உதாரணத்துக்கு சமையல் செய்து கொண்டே ஒரு சமையல் அறையில செய்யக்கூடிய ஒரு பதிவுகளாகவும் இந்த பதிவுகள் என்பது பார்க்கலாம்.
உதாரணத்துக்கு நம்ம கைகளை இப்படி மேல கொண்டு வரோம். கைகளை மேல கொண்டு போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளியிடப்படுகிறது. இந்த நிலைக்கு வந்துடும். இது போல நம்ம வந்து நடக்கலாம். இதுல நடக்கும் பொழுது உங்களுடைய இருதயம், நுரையீரல் மற்றும் உங்களுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படும். இப்போ என்னால இது போல நடக்க முடியல என்ற ஒரு பட்சத்துல வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம்.
இதுல உங்களுக்கு நுரையீரலுக்கு, இருதயத்துக்கு பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஆஸ்மாக்கு, வீசிங்க்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸ்பைனல் கார்டுக்கும் ரொம்ப நல்லது. ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது.
இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணும்பொழுது ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை அப்படியே நிறுத்தலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். இந்த பயிற்சி செய்வதனால உங்களுடைய கையில் இருக்கின்ற அந்த கொழுப்பு ஸ்தானமும் குறைகின்ற ஒரு ஸ்தானத்தை பார்க்கலாம். அதே போல தொடை பகுதியில் இருக்கின்ற கொழுப்பு பகுதியும் சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. இதுல உங்களால நடக்க முடிஞ்சா தாராளமா நடங்க, தவறில்லை. இப்ப என்னால நடக்க முடியலன்ற ஒரு பட்சத்துல வித் வால் சப்போர்ட்டோட தாராளமா இந்த பயிற்சி என்பது செய்யலாம். இப்போ இரண்டாவது ஒரு பதிவு பார்ப்போம்.
இப்போ நம்ம ஒரு வார்ம் அப் செய்யறோம். கைகளை இங்க கொண்டு வரோம். இந்த அளவு போதும். ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். இது போல வந்துடும். வந்துட்டு இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்னா ஒன்னு ரெண்டு மூணு இது போல நிலையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய தொடை பகுதியில ஒரு வைப்ரேஷன் தெரியும். இப்போ ஆரம்ப காலகட்டத்துல என்னால அந்த அளவு அமர முடியல என்ற ஒரு பட்சத்துல இந்த ஸ்தானம் போதும்.
இந்த ஆசனத்தோட பெயர் வந்து உட்கடாசனம். அதாவது ஒரு நாற்காலியோட அமைப்புல இருப்பதனால இதற்கு இந்த பெயருன்னு பார்க்கலாம். இந்த பயிற்சி செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மை பார்க்கும் பொழுது உங்களுடைய கால் பகுதி பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. தொடை பகுதியில் இருக்கின்ற கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யப்படுகிறது. உங்களுடைய முதுகு தண்டுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் உண்டு. கை பகுதியும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை உண்டு. இதுல ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து நிமிடங்கள் செய்து கொண்டு வரும் பொழுது நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்த ஒரு பலன் என்பது இந்த ஆசனத்துல உண்டு. இந்த உட்கடாசனம் நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது நடைபயிற்சிக்கு சென்று வருகின்ற அந்த நன்மை என்பது இந்த உட்கடாசனம் ஒரு ஆசனத்திலே நம்ம நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு.
நம்மளுடைய அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். அதே போல உடல் பருமன் குறையும், சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. இது போல நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த உட்கடாசனத்துடைய பலன் என்பது அந்த அளவுக்கு உண்டு. அதாவது மூட்டில் எனக்கு பிரச்சனை இருக்கு, இந்த பயிற்சி செய்யலாமா? நம்ம அட்வான்ஸ் உட்கடாசனா தான் செய்ய வேண்டாம், இது நார்மலா செய்யக்கூடிய ஒரு நிலை தான். இப்போ நம்ம இதுலயே ரெண்டு டைப் பார்த்தோம். நாற்காலி நிலையில அமர்ந்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்த்தோம். அதே போல அதற்கு இரண்டாவது ஸ்தானத்துல ஒண்ணு பார்த்தோம். உங்களுக்கு எது முடிகிறதோ அந்த உட்கடாசனம் என்பது தாராளமா செய்து கொண்டு வரலாம். இப்போ மூன்றாவதா ஒரு பதிவு பார்க்கலாம்.
இப்போ மூன்றாவதா பாத்தீங்கன்னா நம்முடைய கால்களை கொண்டு வரோம். இந்த அளவு போதும். கைகளை இங்க வைக்கிறோம். உடல் பகுதியை மேல உயர்த்துறோம். இந்த ஸ்தானத்துல மேல் ஸ்தானத்தை செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய இருதயம் மற்றும் நுரையீரல் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்முடைய ராஜ உறுப்புகள் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலை. ஆஸ்மாக்கு, வீசிங்க்கெல்லாம் ரொம்ப நல்லது. முதுவலிக்கு ரொம்ப நல்லது. கண் பார்வை தெளிவடையும். முகப்பொலிவு ஏற்படும். தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. உடல் பருமன் குறையும். தொடை பகுதி என்பது தேவையில்லாத கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தோள்பட்டை வலி சரியாகும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இதுலயே நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கு நல்லது. பெண்களுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம்.
இந்த மூன்று பயிற்சிகளும் நம்ம ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது இதுல கூட உங்களுக்கு எது முடிகிறதோ அந்த பயிற்சி என்பது செய்து கொண்டு வாருங்கள். செய்ய செய்ய அத்துடைய பலன் என்பது தாராளமா எதிர்பார்க்கலாம். நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதே போல ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.